பழி கொண்ட நன்னாடு தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை ஆறாம் பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் மலையாளம் அது மலையாள நாடு நாடு அந்த மலையாள நாடு மலையாள நாடு முப்போது விளையக்கூடிய செல்வம் செழிப்பறந்த மலையாள சீமை மலையாள சீமை மலையாள பத்தி பறக்குது பத்தி பறக்குது அங்கே பஞ்சம் இல்லாம வாழுது மலையாள நாடு மலையாள நாடு. அந்த மலையாள நாடு ஆட்சி செய்ய அரசனுக்கு அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு விஸ்வநாதனுக்கு சிவனோட யார்களோடு சிவனோட யார்களோடு அறுபது பிள்ளைகள் பிறகு
எந்திரா.
அப்ப மலையாளத்து அரசே அரசே ஏ காசி விஸ்வநாதா விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய இதுல எனக்கு பல ஆட்சி செய்ய தார வாத்து கொடுடா என்று சொல்லி கேட்க என்று சொல்லி கேட்க அப்ப காசி விஸ்வநாதே காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லு மாறாம மாறாம நான் அறுபது பிள்ளையும் நான் அறுபது செல்லமாக வளர்த்து வாரேன் வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன் தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் இந்த அறுபது பிள்ளை மனதார தார வாக்கினே. இத மலையாள நாட்டுல மலையாள இத கொண்டு சென்று வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி ஆளாக்கு என்று சொல்லி அறுபது பிள்ளைய தார வார்த்தான் தார வார்த்தான் காசி விஸ்வநாதே காசி விஸ்வநாதே. இந்த அறுபது பிள்ளையும் அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு போகும் காலம்
வணக்கம்.
வீடு வீடாக போய் வீடாக போய் ஊட்டி வளர்க்குது மலையாள நாடு. அறுபது பிள்ளைய வளருது வளருது. என் பேரு வைக்கிறேன் செல்ல மகன் என்று செல்ல மகன் என்று. இந்த பிள்ளைய வளர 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 முப்போதும் விளைஞ்சி செல்வம் செழி பறந்த மலையாள சீமை
ம்.
பஞ்சம் போகுது பஞ்சம் போகுது. அங்கே விலங்கெல்லாம் சாகுது சாகுது. அங்க பயிரெல்லாம் கருகுதுடா
டாய்.
பத்தி எரியுதுடா பத்தி எரியுது மலையாள சீமை.
அப்ப மலையாளத்து அரசே, மலையாளத்து அரசே, நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்ச வர காரணம் என்ன? வர
கருப்பு
அப்ப எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து கூட்டி வந்து மலையாள நாட்டில மட்டும் குறி பார்த்தால
ஓடி வர
அங்கே உடுக்க உடச்சரிச்சிற பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம், வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல, இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளுலையா, அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து கூட்டி வந்து அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மட்டும் குறி பார்க்கையில குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா சொன்னானா இன்னைக்கு முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழிப்பார் அந்த மலையாள சீமை
ம்
பஞ்சம் போகுது, பஞ்சம் போகுது. அங்க பத்தி எரிய காரணம் என்னடா? இன்னைக்கு அறுபது உள்ளைய அறுபது உள்ளைய ஒரு மாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி போறோம் என்று சொல்லி ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தான் என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது, கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சி பெருமழை வேஞ்சி குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய கருப்பேன் பெட்டிய. ஏன் கடவுரண்டு ஓடுது ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில தண்ணியில என் கருப்பேன் பெட்டி என் கருப்பி அடி அலமோதி வருதுடா கீழாட்ட நோக்கி. அப்ப என் கருப்பனுக்கு அப்ப என் கருப்பு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்று என்னைய தமிழ்நாட்டுக்கு விரட்டுது. நான் தமிழ்நாட்டுல போய் தமிழ்நாட்டு நான் எந்த திசையில உக்காரு உக்காரு? அப்ப அழகு மலர்காடு என் அருவி மலர் சொங்க அந்த அழகு மலை வனக்காட்ட பதினெட்டு நாடர்களும் கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில வர்ற கருப்பை பெட்டி அழகு கோயில் எல்லைய நோக்கி அந்த பதினெட்டு நாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டா படியாய் தங்க நல்ல.
யுவராஜனா, யுவராஜனா.